அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இந்த ரமலானுடைய மாசத்துல சில கவனிக்கப்பட வேண்டிய ச- தகவல்களை கவனிக்காம நம்ம செய்யறோமோ, அதனால நம்முடைய ஈபாதத்துகள்ல வணக்கங்கள்ல கூடுதல் கவனம் இல்லாமல் வேற வகையில நம்முடைய சிந்தனைகள் டைவர்ட் ஆக்கப்படுகிறதோ அப்படின்ற ஒரு சிந்தனை நம்ம எல்லாருக்கும் ஏற்படுது. அதனால அதை சரி பண்ணுவதற்காக சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக, முதல் விஷயம் இந்த பிறை சம்பந்தமான ஒரு செய்தி. பிறை தகவல் நம்ம சொல்லுகிற நேரங்கள்ல பல நாட்கள் சீக்கிரம் வந்தாலும் சில நாட்கள்ல ரொம்ப தாமதமாக வருது, லேட்டா வருது. உங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிச்சா, ஒரு ஆள் மட்டும் தான் பார்த்தாரா, அந்த ஊருக்காரங்க மட்டும் தான் தெரியுமா, அந்த ஜமாத்து மட்டும் தான் சொல்லுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வெளியிருந்து வர்றதை விட நம்மள்ட்ட இருந்தே வருது. எல்லாம் பாடம் படிச்ச பல வருஷங்களாக இதையே கேட்டு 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 பழகிய மக்கள் நம்மிடத்திலேயே ஆஹ் இத்தனை மணிக்கெல்லாம் சொன்னா வேலைக்கு ஆகாதுங்க, அதெல்லாம் முடியாது, நாளைக்கு நிறைய வேலை கிடக்குது, ஃபித்ரா கொடுக்கணும், அதை கொடுக்கணும், பெருநாள் திடல் பிடிக்கணும், மைக்கு சொல்லணும், ஸ்பீக்கர் சொல்லணும், விரிப்பு விரிக்கணும், ஏகப்பட்ட வேலை வச்சிருக்கு, இவர் இந்த நேரத்துல வந்து அறிவிப்பாரு, வேற வேலை இல்லை, ஒரு மணிக்கு லைவ் போடுவாப்புல, நம்ம போய் பெருநாள் தொழுவணுமா அப்படின்ற சிந்தனை நமக்குள்ளேயே வருது. அப்ப இது முதல்ல அடிப்படை ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம் நிர்வாகத்தில் இருக்கிறோம், பிறை பார்க்க வேண்டியது எல்லா முஸ்லீம் மீதும் கடமை இருக்கிறது. பிறை பார்த்த செய்தி வந்த பிறகு அது உறுதியாக இருக்கும் பட்சத்துல நம்ம அதை ஏற்றுக்க வேண்டியதுதான். அல்லா மேல சத்தியம் பண்ணுன்னு கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நீ அல்லா மேல சத்தியம் சொல்லி சொன்னால் Video போட்டாதான் ஏத்துக்குவேன் அப்படிங்கிற மார்க்கத்துல இருக்கா? சத்தியம் பண்ணி சொன்னாதான் ஏத்துக்கணும் இருக்கா? முஸ்லீம் அவன் மீது நம்பிக்கை வை, அவன் போய் சொன்னா அல்லா இடத்துல மறுமையில மாட்ட போறான், அவனை நம்ம நம்புறோம், அவ்வளவுதான் அடிப்படை. அதை மீறி நம்ம தான் கூடுதலா சத்தியம் சொல்லு, Video கொடு, அதை கொடு, இந்த நேரம் பாத்தியா, அந்த நேரம் பாத்தியா, இறங்குனியா, ஏறுனியா, பாத்தியா, வந்தியா, ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டு லாஸ்ட்ல இனிமே நான் பிறை செய்து உலகத்துக்கு சொல்லவே மாட்டேன்பா, இனிமே வாழ்நாள்ல பிறையை பார்த்து செய்தியை சொல்லவே மாட்டேன்னு வெறுத்து ஒரு ஆள் Video போடுற அளவுக்கு அவரை போட்டு நைய புடைச்சிட்டோன்னு வைங்களேன். அப்ப இதெல்லாம் நம்ம ஏன்னா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நாம் மக்களை எஜுகேட் பண்ணணும். எல்லாரையும் பிறை பார்க்க சொல்லுங்க. நீங்க குறிப்பா பிறை ரமலானுடைய ஆரம்பமா இருக்கட்டும், அல்லாஹுடைய உதவி கொண்டு நம்முடைய அமைப்பில் அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அஜ்மலுடைய தலைமையில அந்த பிறை பார்க்கிற விஷயங்கள், அந்த பிறை நாட்களை அறிவிக்கிற விஷயங்கள், பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைக்க விஷயங்களை வந்து நம்ம கூடுதலா ஊக்கப்படுத்துறது, நிறைய விஷயங்களை அல்லாஹ்வுடைய இது கொண்டு அந்த பிறை சம்பந்தமாக மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காகவே தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு விஷயம்தான் ஹாஜி இப்ப மாத்தி அறிவிச்சார்ல, தமிழ்நாட்டுல பிறை எங்கேயும் தெரியல, ஆனா காலண்டர் படி அவங்க அப்படி அறிவிச்சாதான் அடுத்து வருகிற நாட்கள்ல இருபத்தி ஒன்பது நாள் நோன்பையாவது அவங்க பிடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே எங்கேயும் தெரியாட்டா கூட நம்ம காலண்டர் படி கடப்பாவை அறிவிச்சாதான் வேலைக்காகும் அப்படின்ட்டு அறிவிக்கிறாப்புல. இதை நம்ம உன்னிப்பா நோட் பண்ணிட்டு வந்ததனுடைய விளைவுதான் உடனடியே என்ன செஞ்சுட்டோம்னா, போன மாசத்துல எங்கேயும் பிறை தெரியாத நாள் அறிவித்த காஜி இந்த மாசம் என்ன செய்யறாருன்னா, கடப்பாவில் பிறை பார்க்கப்பட்டதனால் பிறை அறிவிப்புன்னு சொல்றார். ஏன் போன மாசம் தமிழ்நாட்டை அறிவிச்சாரு, இந்த மாசம் ஆந்திரா அறிவிக்கிறாரு அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொன்னது உறுதியாகுது. அப்ப இவங்க கவர்மெண்ட்டுடைய ஒரு வேலையாளாக ஒரு நாமினேட் பண்ணப்பட்ட ஒருவர் அப்படின்றது நமக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதை நாம சொன்னோம்னா மக்கள்கிட்ட நம்ம ஏதோ ஒரு சில அவங்களுக்கு நமக்கு உள்ள வாக்கிய தகராறுன்னு நினைக்கிறாங்க. நமக்கு எந்த வகையான மோட்டிவேஷனும் கிடையாது, எந்த வகையான அவங்களுக்கு நமக்கு எந்த மோட்டிவும் கிடையாது. நமக்கு உள்ள ஒரே நோக்கம் என்ன, அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்க சொல்லுங்க. எல்லாரும் ஒரு நாள்ல பெருநா கொண்டாடணும் எல்லாருக்கும் ஆசை இருக்குது, எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லை. எல்லாமே குடும்பத்துல இருக்கவங்க எல்லாமே ஒரே நாள்ல தொழுவணும், ஒரே நாள்ல ஜாலியா என்ஜாய் பண்ண ஆசைப்படுறாங்க. ஆனா மார்க்கத்தை விதியை மீறி, மார்க்க கட்டளையை மீறி, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு எதிராக உலகத்துக்காக செய்யக்கூடாது என்ற நோக்கத்துக்காக மட்டும்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல பிறை அறிவிப்பு சொல்லி நாம பெருநா கொண்டாடுறோம். வேற எந்த நோக்கமும் இல்லை. இப்ப அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுறதுக்காக சொல்லும் போது சில சங்கடங்கள் வரதான் செய்யும், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்ப நிர்வாகத்துல இருக்க நீங்க என்ன செய்யுங்க, பிறை பார்ப்பதற்கு மக்களுக்கு எஜுகேட் பண்ணி அதை போஸ்டர் அடிச்சு கூட ஒட்டினா தப்பு கிடையாது. உங்க உங்க மாவட்ட கிளைகள்ல நீங்க தனியா ஸ்டில் போட்டு இன்று பிறை பார்க்க வேண்டிய நாள், நாம போற ஸ்டில்ல பரப்பினாலும் ஓகே, நீங்க தனிப்பட்ட முறையில பிறை ஸ்டைல் பார்க்க வேண்டிய நாள் எல்லாம் பாருங்க, உடனே தொழுத உடனே மேல போங்க அப்படின்னு சொல்லி அவர்களை எஜுகேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கிறது. யாரோ தலைமையிலிருந்து சொல்லுவாங்க அப்படின்னு இருக்காதீங்க. உங்கள்ட்ட இருந்து எங்களுக்கு தகவல் வரப்போகுது. நாங்க ஒவ்வொரு மாவட்டத்துல ஆளை வச்சு கேட்டுட்டு இருக்கிறோம். அதனால அதுல கூடுதல் கவனம் எடுத்து பிறை விஷயத்துல நாமும் கவனம் எடுத்து வருகிற செய்தி வந்த பிறகு எவ்வளவு நேரம் இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட அறிவிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதுல ஒரு விஷயம் என்னன்னா, ரமலானுடைய முதல் பிறை செய்தி வர்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் தயாரா இருந்துடுறோம். அரியை வாங்கணும், அரிசியை வாங்கணும், பருப்பை வாங்கணும், அதை வாங்கணும், நாளைக்கு என்னெல்லாம் செய்யறது, மீஃப் செய்யறதா, பட்டன் செய்யறதா, மீன் செய்யறதா, எல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே தயாராகிறது. அதுல பெரும்பாலும் பிரச்சனை வர்றதே இல்லை. ஆனா பெருநாளுடைய தொழுகை வரும் பொழுது மட்டும் என்ன ஆகுதுன்னா, ஃபித்ராவை கொடுக்காம இருக்கிறோம், அதை சொல்லாம இருக்கோம், கறி வாங்காம இருக்கிறோம், இதை பண்ணாம இருக்கிறோம், வடைக்கு மாவு போ என்னது உளுந்து ஊற வைக்கல, அரிசி ஊற வைக்கல, இந்த பஞ்சாயத்துல எங்க வருதுன்னா பெருநாள் அன்னைக்கு தான் வருது. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இருபத்தி எட்டு நோம்புல எல்லா வேலையும் முடிச்சிருங்க. இருபத்தி ஏழுல முடிச்சா கூட ஓகே தான். இருபத்தி ஏழு நோம்புல ஃபித்ரா கொடுக்கறது, வைக்கிறது, பொருட்கள் வாங்குறது, எல்லா டிஸ்ட்ரிபியூஷனும் முடிச்சுட்டு இருபத்தி எட்டுல மேக்சிமம் நீங்க ராகத்தாயிடுங்க. இருபத்தி எட்டுல ஃப்ரீ ஆயிடுங்க. முன்கூட்டியே பதினஞ்சு பத்துலேயே நோம்பு ஃபித்ரா தொகையை அறிவிங்க, வசூல் பண்ணுங்க, பொருட்களை வாங்குங்க, ஆர்டர் கொடுங்க, என்ன செய்வீங்களோ தெரியாது, எப்படி வேணா செஞ்சுக்கணுங்க, பிரச்சனை இல்லை உங்க தோது போல. அது இருபத்தி எட்டுல எல்லாத்தையும் ஃபினிஷ் ஆகி இருபத்தி ஒன்பது ஷக்குடைய நாள் பிறை பார்க்க நம்ம தயாராயிடுறோம். பிறை பார்க்க தயாரான உடனே பிறை பார்த்தவொடனே தொழுகு போறதுக்கான வேலையை செய்ய வேண்டியிருக்கனால இருபத்தி எட்டுல எல்லாத்தையும் சொல்லி வச்சிருங்க. விரிப்பு விரிக்கிறதா இருக்கட்டும், ஸ்பீக்கர் வாங்க சொல்றதா இருக்கட்டும், வேற என்னென்ன ஏற்பாடு பண்ண வேண்டி இருக்கிறதோ, வீட்டுக்கு தேவையானது, தொழுகைக்கு தேவையானது எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, டென்ஷனே இல்லாம நாம் பிறை செய்தி வந்த உடனே தொழுகு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். பிரச்சனை வரும் வருமா? டென்ஷனே கிடையாது. பிறை செய்தி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு வந்தாலும் ஓகே, வராட்டாலும் ஓகே, வராட்டாலும் மறுநாள் தொழுவு போறோம். அதனால் நீங்க முன்னேற்பாடாக இந்த விஷயத்தை செய்யணும் என்பதற்காக இந்த தகவலை உங்கள்கிட்ட அழுத்தமா பதிவு பண்றோம். நோன்புல முதல்ல வரக்கூடிய இந்த சிக்கலை இனி வரும் காலங்களை நம்ம நிர்வாகத்துல வராத மாதிரி நீங்க தெரியப்படுத்திங்க. எத்தனை மணிக்கு தகவல் வந்தாலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு நீங்களும் தயாராயிருங்க இன்ஷா அல்லாஹ்.